நிவாரணத் தொகை பெறாமல் ஏமாற்றத்துடன் வீடு திரும்பிய 70 வயது மூதாட்டி. கடந்த மிக்ஜாம் புயலால் சென்னை மற்றும் சென்னை சுற்றியுள்ள பல பகுதிகளில் பாதிப்புக்கு உள்ளாகியது. பாதிப்புக்கு உள்ளான பகுதிகளில் வசிக்கும் மக்களுக்கு நியாய விலைக் கடையில் நிவாரணத் தொகை 6000 அரசு வழங்கி வருகிறது. இந்நிலையில் சென்னை அடுத்த பெரும்பாக்கம் பகுதியில் நிவாரணத் தொகை பெறுவதற்காக நியாய விலைக் கடையில் வரிசையில் காத்திருந்த 70 வயது மூதாட்டி ஏமாற்றத்துடன் வீடு திரும்பிய நிகழ்வு. 70 வயதுடைய மூதாட்டி குடும்ப அட்டையில் அவரும் அவர்களுடைய கணவரும் பெயர் உள்ளது. ஆனால் அவர்களுடைய கணவர் இறந்து விட்டதாக சொல்கிறார். இறந்தவரின் பெயரும் அதிலிருந்து நீக்கப்படவில்லை. மூதாட்டியுடைய கைரேகையும் பதியப்படவில்லை. ஆகையால் அவர்களுடைய நிவாரணம் தொகை தருவதற்கு சிறிது தாமதம் ஏற்படும் என நியாய விலைக் கடை ஊழியர் கூறினார்.
பைசா வந்தீங்க, வாங்கிட்டீங்களா?
இல்லை, வாங்கல.
ஏன்?
கைரேகை எனக்கு விழுகல.
இல்லையா? என்ன சொன்னாங்க?
அவங்க தான் கேட்குறேன் எங்கேயா.
2 நாள்ல, நாளைக்கு பண்ணி தரேன், வாங்கி தரேன்.
நாளைக்கு வர சொல்லுறாங்க. எனக்கு வர முடியலப்பா. அந்த ரெண்டு பேர் வேணும் தூக்கி உட்கார வைக்க. வானான்னு விட்டுடலான்னு கூட இருக்குதுப்பா என் மனசுல. அப்பப்போ ஆள் வருவாங்க தூக்கம் இல்லைங்க.